Hello guys, இன்றைக்கி வந்து bigg boss வீட்டில் வந்து கானா சாம்ராஜ்யம், தர்பீசு சாம்ராஜ்யம் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கேம் வச்சுருக்கிறாங்க. அப்படி என்ன கேம் அப்படி நம்ம பார்த்தோன்னா, இவங்க ரெண்டு நாட்டுக்கும் இடையில ஒரு கோட்டை மாதிரி கட்டுறாங்க. அப்படி கட்டும் போச்சில் தர்பீசு சாம்ராஜ்யத்துக்கான கோட்டையை வந்து கட்டும் போச்சில் இவங்க வந்து கட்டுறாங்க. ஆனால் அந்த கட்டிகிட்ருக்க டைமில் தான் அண்டை நாட்டினர் வந்து அதை உடைக்கணும். கட்டி முடித்ததுக்கு பிறகு அந்த கோட்டையை வந்து அடிக்கக்கூடாது. ஆனால் அவங்க கட்டி முடித்ததுக்கு பிறகு அந்த கோட்டையை வந்து கானா சாம்ராஜ்யத்தில் உள்ளவங்க இடிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க தர்பீசு சாம்ராஜ்யம். ஸோ இப்போ வந்து ஒரு பெரிய ஃபைட்டாக தான் இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு ரெண்டு சாம்ராஜ்யத்துக்கும் இடையில. பார்க்கலாம், இந்த ரெண்டு சாம்ராஜ்யத்துக்கும் இடையில வந்து சமாதானம் நிலவுமா, இல்லை இந்த மாதிரியான தொடர்ச்சியான பிரச்சனைகள் வந்து நீடிக்குமா அப்படின்ட்டு இந்த மாதிரியான அப்டேட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.